உங்களின் முகம் பார்த்து நான் முடிப்பேன், உங்களின் முகம் பார்த்து நான் முடிப்பேன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்ற கலைஞர் அவர்களின் இல்லத்தில் எழுந்த வரிகளை படித்தவன் நான். அதனால் இந்த மேடையில் உங்கள் முகம் பார்த்து நான் முடிப்பேன். அன்னை தமிழே, என்னை என்றும் அவை முன்னர் வைத்தவளே, எனக்கு ஆகாயத்தில் தூளி கட்டி தாலாட்டு பாடி அழகு பார்த்த தாயே, என் எழுத்துக்களை என்றும் சூரியனின் தோள்களில் ஏற்றி விட்டவளே, இந்த அவையில் வந்த உன் மைந்தனை வாழ்த்துவாய் அம்மா. சேலம் இன்று செழிக்கிறது, சேலம் இன்று செழிக்கிறது, மாங்கனி சுவையில் திளைக்கிறது, அவ்வை பெற்ற நெல்லிக்கனியாய் இனிக்கிறது, மாடர்ன் தியேட்டர் தந்த ஆளுமைகளை நினைக்கிறது, மேட்டூர் அணைகண்டு பசுமை பயிர் முளைக்கிறது, சேலம் இன்று செழிக்கிறது, செழியனார் வரவால், செழியனார் வரவால் தமிழோடு மணக்கிறது. அகில இந்திய tamilsangam நம்மை இணைக்கிறது, அழகு தமிழால் பிணைக்கிறது. ஒரே ஒரு செய்திகளை சொல்லி முடிக்கலாம் என்று நான் கருதுகிறேன். நான் நான்கைந்து நூல்களை எழுதியிருக்கின்றேன். அந்த நூல்களை மாண்புமிகு முதல் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு, மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன், தமிழ் வளர்ச்சி இயக்குனர் ஔவை அருள் அவர்களிடமெல்லாம் கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறேன். இருந்தாலும் திருக்குவளையில் நம்முடைய நூல்களை வெளியிட வேண்டும் அல்லது சென்னையில் வெளியிட வேண்டும் என்று இருந்த நிலையில் நம்முடைய அருமை சகோதரர் கவிஞர் கலையரசன் அவர்கள் டெல்லியிலே ஒரு உண்ணாவிரத நோன்பு இருக்கிறது, அங்கே வாருங்கள், நம்முடைய டெல்லி பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் அவர்களுடைய தலைமையிலே அந்த நூலை வெளியிடலாம் என்று சொல்லி என்னை அழைத்து கொண்டு போய் என்னுடைய சிறுவர் பாடல்கள் நூல்கள், அதாவது அழ வள்ளியப்பா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, அந்த வழியில் இன்றைக்கு சிறுவர் பாடல்கள் குறைந்திருக்கிறது என்ற நிலையில் நான் எழுதியிருந்தேன். மரப்பாச்சி பொம்மைகள், நடைவண்டி முட்டுகள் அந்த ஆகிய இரண்டு நூல்களையும் நம்முடைய டெல்லி பிரதிநிதி அவர்கள் அங்கே டெல்லியிலே வந்த நண்பர்களுக்கெல்லாம் தெரியும் அந்த நூலை வெளியிட்டார்கள். டெல்லி தமிழ்ச்சங்கத்திலே வெளியிடுவோம் என்று கூட சொன்னார்கள் கலையரசன் அவர்கள். கலையரசன் வழியாக இந்த மேடைக்கு நான் கோவிந்தராஜ் அழைத்து வந்திருக்கிறேன். கோவிந்தராஜ் அவர்களுடைய பெயரிலே முதல் எழுத்து ஜே. கோவிந்தராஜுடைய பெயரிலே ஜே என்று இருக்கும். ஜே என்றால் ஜெயித்து காட்டுவோம், வெற்றி பெறுவோம் என்று இன்றைக்கு அற்புதமான இந்த விழாவை நடத்தி நம்மை ஒன்றிணைத்திருக்கிறார்கள். என்னோடு திருக்குவளையிலிருந்து முத்தமிழ் நண்பர் முத்தமிழ் மன்றத்தினுடைய நண்பர்கள் நம்முடைய இமயசிவம், நம்முடைய முற்போக்கு கவிஞர் செந்தூர்குமார், அருவி அறிவிதாசன் போன்றவர்களெல்லாம் வந்திருக்கின்றோம். இந்த இணைய நிகழ்ச்சியில் உங்களை நான் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.